Hi friends, welcome back to my channel kathaiyodu payanikkalam. இன்னைக்கு என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? காலத்தின் கைவிரல்கள். நகரின் இதயத்தில் பழமையான கடிகார கடை ஒன்று இருந்தது. அங்கே காலம் மௌனமாக ஆனால் நிறைவாக வாழ்ந்தது. அந்த கடையின் உயிர் முதிர்ந்த வயதின் அமைதியை தேடிய விக்ரம் தான். அவர் தன் தந்தையிடம் இருந்து பழமையான கடிகாரங்களை சரி செய்யும் கலை கற்றவர். ஒவ்வொரு கடிகாரமும் அவருக்கு ஒரு கதை. ஒவ்வொரு டிக்டாக் சத்தமும் இதயத்தின் துடிப்பு போல் இருந்தது. ஒரு நாள் ஒரு சிறுவன் அந்த கடையில் நுழைந்தான். அவன் பெயர் அருண். அவன் கண்களில் உலகத்தை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் நிறைந்திருந்தது. அவன் விக்ரமின் கடிகார கலையை பார்த்து ஆச்சரியப்பட்டான். சார், நீங்கள் எத்தனை கடிகாரங்களை சரி செய்திருப்பீர்கள்? அருண் கேட்டான். எண்ணிக்கையை விட அதிகம். ஆனால் ஒவ்வொன்றின் கதையும் முக்கியம் அருண். இந்த பாருங்கள் என்று சொல்லி அவர் ஒரு பிரெஞ்சு பழங்கால நுண் கடிகாரத்தை எடுத்து காட்டினார். இது 100 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அரச குடும்பத்திற்கு சொந்தமானது. இப்பொழுது அந்த குடும்பத்தில் யாரும் இல்லை. ஆனால் இந்த கடிகாரம் இன்னும் சரியான நேரத்தை சொல்கின்றது. காலம் எல்லாவற்றையும் மாற்றும், ஆனால் சத்தியம் எப்பொழுதும் நிலைத்து நிற்கும். அருண் யோசனையில் ஆழ்ந்தான். அப்படியென்றால் காலம் மிகவும் சக்தி வாய்ந்ததா? மிகவும் சக்தி வாய்ந்தது, விக்ரம் உறுதிப்படுத்தினார். அது காயங்களை ஆற்ற செய்யும், மறக்கச் செய்யும், வளரச் செய்யும். ஆனால் அதன் உண்மையான சக்தி நமக்கு மதிப்பு மிக்க தருணங்களை தேர்ந்தெடுக்கும் சுதந்திரத்தை தருவதில் உள்ளது. ஒவ்வொரு நொடியும் ஒரு விருப்பம். நாம் அதை அன்பாகவோ கோபமாகவோ ஞானமாகவோ நிரப்புகின்றோம். அவர் தொடர்ந்தார். இந்த கடிகாரங்களைப் போல் அல்லாமல் நமது இதயங்களுக்கு எந்த சாவியும் இல்லை. நாம் தேர்வு செய்யும் தருணங்களே நமது வாழ்க்கையின் நேரத்தை உருவாக்குகின்றன. கடிகாரங்கள் நேரத்தை காட்டலாம், ஆனால் அதன் அர்த்தத்தை நாம் உருவாக்க வேண்டும். அருண் அந்த வார்த்தைகளை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டான். விக்ரம் அவனிடம் ஒரு சிறிய பழைய அலார கடிகாரத்தை நீட்டினான். இதை வைத்துக்கொள், இது உனக்கு நினைவூட்டுவதாக இருக்கட்டும். காலத்தின் கைவிரல்கள் எப்பொழுதும் நகரும், ஆனால் அவை நீ எப்படி வாழ்கின்றாய் என்பதை மட்டுமே காட்டும். நீ எவ்வளவு காலம் வாழ்கின்றாய் என்பது அல்ல. அருண் கடிகாரத்தை வாங்கி கொண்டான். அது அவனது சொந்த டிக்டாக்கை தொடங்கியது. அவன் வீட்டிற்கு வெளியே நின்று நகரம் முழுவதும் எண்ணற்ற வாழ்க்கைகள் அவற்றின் சொந்த நேரத்தை வாழ்வதை உணர்ந்தான். காலம் உலகை மாற்றும் சக்தி படைத்தது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்துவது என்பது ஒவ்வொருவரின் கையிலும் உள்ளது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.